வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு மாங்காய் போட்ட மீன் குழம்பு தான் பார்க்க போகிறீங்க உறவுகளே. அவ்வளவு அருமையான ஒரு மீன் குழம்பு, அதுவும் பாறை மீன் குழம்பு வச்சுருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இதே போல் மாங்காய் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கடாயை வச்சாச்சு. கடாய் வந்து சட்டி காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து சூடானோன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். எண்ணெயில் ரொம்ப பொரிய விடாதீங்க. அதனால் நம்ம இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு போட்டு நல்லா வதக்குவோம். மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து நிறையவே போட்டு செஞ்சு பாருங்கள். சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன வெங்காயம் மட்டும் வந்து இல்லை, நீங்கள் எந்த வெங்காயம் இருந்தாலுமே போதும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயத்தில் தான் வச்சுருக்கேன். நல்லா வேகட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தில் வந்து ஒரு 3 பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் மீன் குழம்புக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதனால் ரெண்டாக கட் பண்ணாமல் வெறுமனே கோடு போட்டாலே போதும் உறவுகளே. நல்ல பச்சை மிளகாய் வெந்து வந்துடும். காரம் சாரமாக இருக்கும். நம்ம எடுத்து வெறும் ஒயிட் ரைஸில் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அவ்வளோ சூப்பராக இருக்கும் உறவுகளே. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். நான் பெரிய தக்காளி பழமாக இருந்தால் ஒரு தக்காளி பழம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா சின்னது நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். தக்காளி பழத்தை வந்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகா கூட வதக்குங்க. தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு வந்து நான் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்றேன். நீங்கள் சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துலேயே பாருங்கள், தக்காளி பழம் வந்து நல்லா வெந்துடும். இதே போல் நீங்கள் ஆனியன் வேக வைக்கிறதுக்கு கூட நீங்கள் சால்ட்டு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் உறவுகளே. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை போட்டு வதக்க போகிறோம். மாங்காயை போட்டு நம்ம வதக்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகாத்தூள் வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நெல்லிக்காய் சைஸில் வந்து இருக்கிற புளியை வந்து நீங்கள் இதில் ஊற்றி விடுங்க. புளியை ஊற்றி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து மீனை போடணும். பார்த்திங்கன்றாலே உங்களுக்கு தெரியும், நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி மீன் போட்டு குழம்பு ரெடி பண்ணலாம் உறவுகளே.
மீனை வந்து நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம இதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், சால்ட்டு போட்டு நான் எப்பயுமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, குழம்பு வந்து கொதித்து வருது. கொதித்து வரும்போதே வந்து நம்ம மீனை வந்து இதில் போட்டுடலாம். மீன் வந்து ரொம்ப நேரம் அவியணும். எல்லோரும் சொல்லுவாங்க கம்மியாக அவிஞ்சா போதுமென்று, அப்படி கிடையாது. மீன் வந்து நல்லா அவியணும். கரண்டி மட்டும் நம்ம வச்சு கிளறாமல் இருந்தால் போதும். ஓகே, இப்போ மீனை போட்டுட்டேன். இப்போ அப்படி மேலே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உறவுகளே, நல்லா குழம்பு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சூப்பராக அவிஞ்சு அவ்வளவு அருமையாக இருக்கும். உண்மையாகவே மாங்காய் எல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம சூப்பரான மாங்காய் போட்ட மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு ரொம்பவுமே முக்கியம் உறவுகளே. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்பவுமே அவசியம் உறவுகளே. மீண்டும் நன்றி.